கத்தோலிக்க திருச்சபையின் புதிய தலைவராக அமெரிக்காவை சேர்ந்த ராபர்ட் பிரான்சிஸ் ப்ரீவோஸ்ட் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். புதிய போப்பாண்டவர் பதினான்காவது பாப் லியோ என பெயரிடப்பட்டார். அறுபத்தொன்பது வயதான பாப் லியோ உலகின் இருநூற்று அறுபத்தேழாவது பாப் ஆண்டவர் ஆவார். வரலாற்றில் முதன்முறையாக அமெரிக்க போப்பாண்டவர் ஒருவர் இம்முறை தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதன்படி உலகில் வாழும் ஒன்று தசம் நான்கு பில்லியன் கத்தோலிக்க சமூகத்தை பதினான்காவது பாப் லியோ வழிநடத்துவார் என கூறப்பட்டுள்ளது. புதிய பாப்பாண்டவரை தெரிவு செய்வதற்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்ற நிலையில் புதிய பாப் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார் என்பதை குறிக்கும் வகையில் பாரம்பரிய முறையில் சிம்னியில் இருந்து வெள்ளை புகை வெளியேறியது. இதனை பார்த்த சென்ட் பீட்டர் சதுக்கத்தில் கூடியிருந்த மக்கள் கூச்சலிட்டு தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். புதிய பப்பாண்டவரை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பு இரண்டு முறை தோல்வியடைந்ததன் அடையாளமாக இரண்டு சந்தர்ப்பங்களில் சிம்னியிலிருந்து கரும்புகை வெளியேற்றப்பட்டது. அதன் பின்னர் வெள்ளை புகை வெளியேற்றப்பட்டு புதிய பப்பாண்டவர் தெரிவாகியமை அறிவிக்கப்பட்டது. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக இருந்த பப் பிரான்சிஸ் தனது எண்பத்தெட்டாவது வயதில் கடந்த மாதம் இருபத்தோராம் திகதி உடல் நலக்குறைவால் காலமானார். அவரது உடல் கடந்த இருபத்தாறாம் திகதி ரோமில் அடக்கம் செய்யப்பட்டது. பின்னர் ஒன்பது நாட்கள் வத்திக்கானில் துக்கம் அனுஷ்டிக்கப்பட்டதுடன் புதிய பப்பாண்டவரை தெரிவு செய்வதற்கான வாக்குப்பதிவுகள் சம்பிரதாய முறைப்படி இடம்பெற்றன. இதற்காக சிஸ்டைன் ஆலயத்தில் எண்பது வயதிற்குட்பட்ட நூற்று முப்பத்து மூன்று கார்டினல்கள் ஒன்று கூடி தங்களுக்குள் ஒருவரை அடுத்த பாப்பாண்டவராக தெரிவு செய்தார்கள். இதன் அடிப்படையில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை ஆதரவுடன் பாப் லியோ தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
Earn the most trusted British law degree in town. L L B, R Hons, U K from Buckinghamshire New University at I D M Nations Campus. Your legal journey starts here.